எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தகவல் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. பலர் வந்து ஐடிஐ படிக்காமலே வீட்டு வயரிங், எலக்ட்ரிக்கல் ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் லைசன்ஸ் இருக்காது. அதனால தான் அவங்களுக்கு அதிகாரப்பூர்வமான ஒரு எலக்ட்ரிக்கல் பர்சன் அப்படின்ற ஸ்டேட்டஸ் கிடைக்காது. ஆனால் நல்ல செய்தி என்னென்னா, இந்த லைசன்ஸ் எடுக்க குறைஞ்சது ஒரு அஞ்சாப்பு படிச்சிருந்தா போதும். S, minimum fifth standard. அதற்கு மேலே எந்த படிப்பு இருந்தாலும் சரி. மூன்று வருடத்திற்கு ஒரு முறை கவர்மெண்ட் ஐடிஐயில் எக்ஸாம் நடக்கும். அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணினீங்கன்னா டைரெக்டாக கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து ஒரு ஹெல்ப்பர் லைசன்ஸ் அப்படின்னு கிடைக்கும். லைசன்ஸ் இருந்தால் தைரியமாக சட்டப்பூர்வமாக எலக்ட்ரிக்கல் வேலை செய்யலாம். கஸ்டமர்ஸ்க்கும் ஒரு நம்பிக்கை கிடைக்கும், உங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்கும். இந்த வருஷம் நடக்க இருந்த எக்ஸாமு டிசம்பர் பன்னெண்டு பதிமூணு. இதை வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் இருபத்தேழு இருபத்தெட்டு அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, இதில் இன்னும் டீட்டெயில்ஸ் நிறையா வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். அது போக உங்களுக்கு அடுத்து வர்ற எக்ஸாமில் நீங்கள் கலந்துக்கிறணும், அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும், அதுக்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.